பாவாதிபதி இருக்கு பாத்தீங்களா, ஜாதகத்துல பாவாதிபதி. இந்த கிரகங்கள் நமக்கு தினம் ஹோரையாக நடக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பணவரவுகள் வரணும், எனக்கு நல்ல பணவரவுகள் உண்டாக்கணும், நல்ல முன்னேற்றம் தரணும் அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு ரிலேஷன் இருக்கணும் அப்படின்னா ஐந்தாம் இடத்திற்கு உண்டான அதிபதியுடைய ஹோரைகள் பாத்தீங்கன்னா தினம் தினம் இருக்கு இல்லையா. நமக்கு தொழில் சம்பந்தமான விஷயம், ஒரு விஐபியை சந்திக்க போறீங்க, ஒரு தொழில் சம்பந்தமான விஷயம் சந்திக்க போறீங்கன்னா உங்க லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்திற்குண்டான அதிபதி என்ன பிளானட் இருக்கு. இந்த அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். நாம நம்மளுடைய வாழ்க்கையில எந்த காலம் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பு காலமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப அழகா நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா, தினம் தினம் நம்ம ஜாதகத்துல வரக்கூடிய 3, 6, 8, 12 அந்த பாவாதிபதி வரக்கூடிய ஹோரை பார்த்தீங்கன்னா நமக்கு சில பாதிப்புகளை கொடுக்குதுங்க. எதெல்லாம் நமக்கு நன்மையை கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2, 5, 10, 11 இந்த பாவாதிபதி இருக்கு பாத்தீங்களா, ஜாதகத்துல பாவாதிபதி. இந்த கிரகங்கள் நமக்கு தினம் ஹோரையாக நடக்கும் பொழுது அந்த ஹோரை நமக்கு சாதகத்தை கொடுக்குது. ஒரு மனிதன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அஸ்ட்ராலஜி டிப்ஸ் நான் சொல்லி கொடுக்கணும்னா, உங்களுக்கு நல்ல பண வரவுகள் வரணும், எனக்கு நல்ல பண வரவுகள் உண்டாக்கணும், நல்ல முன்னேற்றம் தரணும் அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு உண்டான அதிபதி இருக்கக்கூடிய கிரகம் வரக்கூடிய ஹோரையில பூரா நீங்க பண சம்பந்தமான விஷயங்கள் பத்தி நீங்க பேசணும், தொழில் சம்பந்தமான விஷயத்தை பத்தி பேசுனீங்கன்னா சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு ரிலேஷன் இருக்கணும் அப்படின்னா ஐந்தாம் இடத்திற்கு உண்டான அதிபதியுடைய ஹோரைகள் பாத்தீங்கன்னா தினம் தினம் இருக்கு இல்லையா, அந்த தினம் தினம் வரக்கூடிய ஹோரையில போய் நீங்க பேசணும். அந்த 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 நேரத்துல அவங்க கூட, இப்ப உதாரணத்துக்கு ஒரு கணவன் மனைவி ரொம்ப சண்டை போட்டிருக்காங்க, ரொம்ப பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் ஒரு சமரசமா உட்கார்ந்து பேசணும். ஒரு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க, பிரிஞ்சுட்டாங்க, உட்கார்ந்து பேசணும், வாப்பா உட்கார்ந்து பேசலாம், பேசி முடிவெடுக்கலாம்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இந்த முறை ரொம்ப உபயோகரமா. ஐந்தாம் இடம் ஜாதகத்துக்கு லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்குண்டான அதிபதி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த அதிபதி ஹோரைகள் வரும்பொழுது, அந்த ஹோரை வரும்பொழுது நீங்க உட்கார்ந்து பேசினீங்க, உட்கார்ந்து சமரசமா உட்கார்ந்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அது ஒரு பெரிய யூனிட்டி கொடுக்கும், நல்ல ஒரு ஒற்றுமைகள் கொடுக்கும். இத்தனை நாள் இருந்த சண்டைகள் ரொம்ப கம்மியாகும். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரிய வரும். நான் அடுத்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்தை பத்தி பேச போறோம். இந்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு தொழில் சம்பந்தமான விஷயம், ஒரு விஐபியை சந்திக்க போறீங்க, ஒரு தொழில் சம்பந்தமான விஷயம் சந்திக்க போறீங்கன்னா உங்க லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்திற்குண்டான அதிபதி என்ன பிளானட் இருக்கு, இந்த எந்த பிளானட் இருக்கோ அந்த பிளானட்டுக்கு உண்டான ஹோரைகள், தினம் ஹோரைகள்ல குறிப்பெடுத்துக் கொண்டு அந்த நபர்கள்ட்ட நீங்க பேசுறது, தொடர்பு கொள்றது, தொடர்ந்து ஒரு மீட்டிங் வைக்கிறது, உங்க பிசினஸ் பத்தி நீங்க பேசுறதெல்லாம் உங்களை பெருமைப்படுத்தும், உங்களை நல்ல முன்னேற்றம் கொடுக்கும், உங்களை பத்திய ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து அவர்களுக்கு தோண ஆரம்பிக்கும். அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அபிப்பிராயம் உங்க மேல தோண ஆரம்பிக்கும். அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டாக உங்க மேல அமையும். சோ உங்க மேல அவங்களுக்கு மதிப்பு கூடும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 10ஆம் இடம், பதவி, பேர், புகழ். இந்த நேரத்துக்கெல்லாம் நீங்க பதவிக்கெல்லாம் நீங்க இந்த டயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பாயிண்ட் திருப்தி, 11ஆம் இடம். 11ஆம் இடம் எனக்கு வந்து எந்த பிரச்சனை, பண பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒற்றுமையா இருந்தாலும் சரி, அதே மாதிரி A to Z எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் ஆகாது. மற்ற எல்லா சப்ஜெக்டுக்கும் பாத்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்திற்குண்டான அதிபதி யாருன்னு பாத்துக்கோங்க. அந்த அதிபதி 11ஆம் இடத்திற்குண்டான அதிபதி யார் என்று பார்த்து கொண்டு அந்த அதிபதியினுடைய ஹோரைகள்ல நீங்க வந்து எந்த காரியத்தை பண்ணாலும் உங்களுக்கு அது சாதகமாகவும் உங்களுக்கு அது திருப்தி ஊட்டும் வகையில கண்டிப்பாக அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய சூக்ஷமங்கள். நேரத்தை இப்படி பயன்படுத்தினோம், அதனால நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் நல்ல நேரம், எதிர்மறையான நேரம்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல நேரங்கள்ல நாம நல்ல விஷயத்தை பேசும் பொழுது சக்சஸ் ஆகும். உதாரணமா இந்த 11ஆம் இடம் சொல்லும் பொழுது திருமணத்தை பத்தி பேசலாம். 5ஆம் இடத்தை பத்தி சொல்லும் பொழுது நான் பாத்தீங்கன்னா கல்யாண விஷயங்களை பத்தி பேசலாம். அதே மாதிரி 10ஆம் இடம் தொழில் சம்பந்தமா சொல்லியிருந்தேன் இல்லையா, அதற்கு ரொம்ப சிறப்பாக இருந்து கொண்டிருக்கும். ஏன் இந்த 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், அடுத்தது 12ஆம் இடத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லல அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஏன் நெகட்டிவ் அப்படின்னு சொன்னா, 3ஆம் இடம் நம்ம பேசக்கூடிய விஷயத்தை பேச்சு வளர்க்கும். நாம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அவங்க ஒண்ணு சொன்னா நம்ம ஒண்ணு சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த பேச்சு வளர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதுக்கெல்லாம் இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது இருக்கு. கான்வர்சேஷன் கரெக்ட் தான், கம்யூனிகேஷன் கரெக்ட் தான், இருந்தாலும் அது சில ப்ராப்ளத்தை வந்து பின்னாட்கள்ல கொடுக்கலாம். அதாவது 50-50, உங்களுக்கு 50% சக்சஸ் ஆகும், 50% அது மைனஸா இருக்கும். அடுத்து 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்துல எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 8 விஷயம் பண்றீங்கன்னு வைங்களேன், அதுல 2 விஷயம் சக்சஸ், 6 விஷயம் உங்களுக்கு வந்து மைனஸா இருக்கு. 8 விஷயம் சக்சஸ், 8 விஷயத்துல 2ல சக்சஸ், 6 உங்களுக்கு மைனஸா இருக்கு. அந்த சக்சஸா இருக்கிறது கூட பின் நாட்கள்ல ஒரு தொந்தரவாகவும் ஒரு பிரச்சனையாகவும் வரலாம். அதாவது 1 மைனஸ் ஆகி 1 பிளஸ் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து அந்த 6ஆம் இடத்துல உண்டான அதிபதி ஹோரையில பண்ணா அது ஏற்படும். அதனாலதான் அதையும் நான் தவிர்த்துட்டேன். அடுத்து 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த மறைவு ஸ்தானத்துல நீங்க எதை பண்ணீங்கனாலும் அது உங்களுக்கு ஆப்போசிட்டா போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நாம நல்லதே பண்ணேன் சார், நான் நல்லதுதான் சார் பண்ணேன், ஆனா நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும், கெட்ட பேர் வந்துருச்சு சார், நான் வந்து நல்ல விஷயங்கள் சொன்னாலும் எனக்கு கெட்டதா அமையுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் அந்த 8ஆம் இடம் சம்பந்தப்படும் பொழுது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய விஷயம். அடுத்தது 12ஆம் இடம். 12ஆம் இடம் ஏன் நான் சொன்னேன், 12ஆம் இடத்திற்கு உண்டான லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்திற்கு உண்டான ஹோரைய பத்தி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தா, அது வந்து தோல்வியை குறிக்கக்கூடியது. இப்ப நீங்க வெளிநாடு பிரயாணம் விரயம் பண்றீங்க, சும்மா அதை விரயம் பண்றீங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஓகே. ஆனா மோஸ்ட்லி நம்ம எப்பவுமே மோஸ்ட்லி எதுன்னு தான் பார்ப்போம் இல்லையா? நல்லது கெட்டதுல மோஸ்ட்லி எதுன்னு பார்ப்போம். அப்ப மோஸ்ட்லி பார்த்தும் பொழுது இந்த 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ஒரு பாதக இடமாக இருக்கு. சயன பாவம்னு சொல்லுவாங்க. அது நமக்கு பிரயோஜனம் ரொம்பவுமே குறைவா இருக்கு. 10ல 9.5 விஷயம் தோல்வியா இருக்கு, அரை விஷயம் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. சோ இந்த மாதிரி கனெக்டிவிட்டி பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது 3, 6, 8, 12ஆம் இடத்தை நாம் அந்த வர ஹோரைகள், தினத்தில் வர ஹோரைகள்ல நாம் ஏதாவது செய்யும் பொழுது அதில் தடங்களும் கொஞ்சம் டிலேவும் அந்த காரியத்தில் சக்சஸும் ஏற்படாம இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஓ, இதுக்குதான் அந்த சக்சஸ் பண்ணக்கூடிய பிளானட்டும், அதாவது பாவங்களும் பிளானட்டும் உங்களுக்கு சொன்னேன். 2, 5, 10, 11ஆம் இடம். இந்த பாவங்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸ் ஆகும். அஸ்ட்ராலஜர்ஸ் பார்த்துட்டு இருந்தா கூட இதை நீங்க சஜஸ்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதுல சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சந்திராஷ்டமம் இருந்ததுன்னா அதை தவிர்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரதமை, அஷ்டமி, நவமி இந்த தினங்களையும் தவிர்த்துக் கொள்வது நல்லது. இன்னொன்னு ஜோதிடம் படிச்சவங்களுக்கு இது புரியும். இது 11ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருக்கும், இன்னொரு பாவாதிபதியும் இருக்கும். அதையும் அஸ்ட்ராலஜர்கிட்ட செக் பண்ணிக்கணும். அதாவது 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருக்கும், இன்னொரு பாவத்துக்கு 5ஆம் அதிபதியாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப தனுசு லக்னம்னு எடுத்துட்டீங்கன்னா மகரம், கும்பம் இரண்டுக்குமே அதிபதி. 2ஆம் இடம் 3ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கு. அப்போ இது வந்து மீடியமான பலன்கள் தான் அது கொடுக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவா நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கலாம், 10ஆம் இடத்தை யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது 5ஆம் இடம், இந்த மாதிரி விஷயத்தை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. சோ இந்த மாதிரி அஸ்ட்ராலஜரோட சஜஷனோட நீங்க வந்து நல்ல நேரம் ஒரு காரியத்தை வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த பாவங்கள், பாவ ஹோரையில, பாவ ஹோரை, பாவாதிபதி ஹோரையில ஒரு காரியத்தை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்சஸா இருக்கும். எங்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் பார்க்கறவங்களுக்கு இந்த கைடன்ஸ் வந்து நான் பண்றேன். சில விஷயங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு நான் பண்றேன். அது அவங்களுக்கு உதவிகரமா இருக்கு. நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.